கல்கி ஆசிரமம் மீது மீண்டும் பொதுமக்கள் தாக்குதல் நடத்தக்கூடும் என்பதால் பெரும் எண்ணிக்கையிலான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். பண மோசடி மற்றும் பெண்களுக்கு போதை லேகியம் கொடுத்த புகாரில் சிக்கியிருக்கும் kalki samiyar ஆசிரமத்தை காலி செய்யும் வரை போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் கூறுவதால் அங்கு தொடர்ந்து பதற்றம் நீடிக்கிறது.
பரந்து விரிந்து கிடக்கும் ஆசிரமம். இங்கு பாதுகாப்புக்கு குவிந்து நிற்கும் போலீசார். இது சென்னை அருகே வரத்தாபாளையத்தில் உள்ள கல்கி ஆசிரமத்தில் ஆன்மீக சேவைக்காக வரும் பக்தர்களிடம் பண மோசடி, பெண் பக்தர்களை போதை லேகியம் கொடுத்து மோசடி செய்தது என்று kalki samiyar மீது நீள்கிறது புகார் பட்டியல்.
అదే ఇంకా బ్లూ ఫిల్మ్ எடுக்கிறதானுங்கண்ணா. அதுக்கு தான் வந்து ப்ளூ ஃபிலிம் எடுத்துட்டு அங்கே போய் சேல்ஸ் பண்ணிக்கிறது. ட்ரக்ஸ் எதனா என்னது ட்ரக்ஸா ட்ரக்స్ కూడా ఉండేది ఇక్కడేనంట. సెక్స్ సెక్స్లో దాన్ని యూజ్ చేసుకుని సెక్స్లో పాల్గొంటారంట. ఎత్తిపేసి ఫారెన్లో సేల్సింగ్కి వాళ్ళు చేసుకుని.
ஆத்திரமடைந்த வரத்தாப்பாளையம் மற்றும் இதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் இரு தினங்களுக்கு முன் கல்கி ஆசிரமத்திற்குள் புகுந்து அடித்து நொறுக்கினர். ஆசிரமத்தில் இருந்த தகவல் தொடர்பு மையம் தீ வைத்து கொளுத்தப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. kalki samiyar ஆசிரமத்தை காலி செய்யும் வரை போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபடுவோம் என்று கிராம மக்கள் கொந்தளித்துள்ளனர்.
இப்போ ரெண்டு நாள் பிரச்சனை நடந்தது. இனிமே வந்து இப்போ மாணவ கமிஷன் ஒன்று இருக்குது ஆந்திராவில், அவங்க வந்திருக்காங்க. கரெக்டாக டெசிஷன் எடுத்து இது மேலே வந்து ஒரு கரெக்டான ரிப்போர்ட் எல்லாமே அது மேலே ஆக்ஷன் எடுக்காம இருந்தா இந்த உபதேச ஆமன் ஆர்டிஸ்ட் உட்காந்துட்டு எத்தனை நாள் ஆனாலும் சரி பிரச்சனை பண்ணி அனுப்புறது அனுப்புறதுக்கு தான் ட்ரை பண்றேன். நான் போராட்டம் மட்டும் தொடர்ந்து தொடர்ந்து மறுபடியும் மறுபடியும் விடுறது மட்டும் கிடையாது. இன்னைக்கு வந்து எங்க ஊர்ல இருந்து நேற்று எங்க ஊர் ஊர் ஒரு ஊர் மட்டும் தான் போச்சு. போலீஸ்காரங்களை விட்டு ஒரு நாலு பேர் மேல கேஸ் வச்சுட்டாங்க. யார் இனிமே வந்தா கேஸ் வச்சுட்டான பயம் பயத்துல வந்து ஜனம் இருக்கிறாங்க. நாங்களும் ஒரு பத்து ஊர் சேர்த்துக்கிட்டு மறுபடியும் அங்க போயிட்டு கலாட்டை பண்ணி இந்த அவங்களை அமுச்சிட்டு தான் நாங்கள் ட்ரை பண்றோம். தொடர்ந்து மறுபடியும் மறுபடியும் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எத்தனை நாளாவது சரி இந்த ட்ரஸ்ட் எடுக்கணும், இல்லாத மூடிட்டு ஜனங்களுக்கு அவங்களுக்கு விடுற வரைக்கும் வந்து இந்த போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு.
வரத்தாப்பாளையம் ஆசிரமத்தில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். ஆசிரமத்தில் மீண்டும் தாக்குதல் நடக்காமல் தடுக்கும் பணியில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். ஆனாலும் போராட்டம் தொடரும் என்று கிராம மக்கள் தெரிவித்துள்ளதால் இங்கு பதற்றம் நீடிக்கிறது.